உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். தேவன் எனக்கு இரக்கம் செய்யணும். அவர் எனக்கு இறங்கணும், அவருடைய முகத்தை மறைக்க கூடாது. எத்தனை பேர் சொல்றீங்க தேவன் அவருடைய முகத்தை மறைக்கிறாரு, இயேசு அவருடைய முகத்தை மறைக்கிறாரு? என்ன பார்க்கணும் ஃபர்ஸ்ட், அவர் இரக்கம் செய்யணும். நான் நிக்கிற இடம் மோசமான இடம், நான் மோசமான இடத்துல இருந்து நான் இன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன். நான் சாதாரண இடத்துல இருந்து கூப்பிடல, என் நெருக்கடிகளிலிருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், மோசமான இடத்துல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். தேவன் என் சத்தத்தை கேட்பாரான்னு கேக்குறீங்களா? கேட்பார். நெருக்கடியில இருந்து கூப்பிட்டீங்கன்னா, மோசமான இடத்துல இருந்து நீங்க கூப்பிடுறீங்கன்னா உடனே கேட்பார். ஓகேங்களா? உங்களுக்கு கொடுத்துடுவாரு, உடனே விசாலத்துல வைப்பாரு. ஓகேங்களா? உங்க கூக்குரல் அவருடைய காதுகள்ல போய் ஏறிடுச்சு. ஓகேங்களா? சங்கீதம் 142:2, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். வாயை திறந்து சொல்லுங்க, இயேசுவுக்கு முன்னாடி பேசுங்க, மனிதர்கள்கிட்ட சொல்லாதீங்க உங்க நெருக்கத்தை, அவங்களால ஒன்னும் செய்ய முடியாது. சரிங்களா? இயேசு கிட்ட வாயை திறந்து சொல்லுங்க, தனியா நிக்கிற இடத்துல பேசுங்க இயேசு கிட்ட. இதெல்லாம் என்ன நெருக்குதே, என்னால முடியாது இயேசுவே, என்னால முடியாது சொல்லுங்க. வாயை திறந்து சொல்லுங்க. உங்க மனச எல்லாத்தையும் திறந்துடுங்க, உங்க மனசை திறந்து ஊற்றுங்க, உங்க சஞ்சலத்தை உங்க வேதனையை ஊற்றுங்க. உடனே தேவன் என்ன பண்ணுவார்னா உங்களுடைய ஜெபத்தை கேட்பார், விசாலத்துல கொண்டு போய் வைப்பார். ஓகேங்களா? மனசை திறந்து ஊத்துங்க, இன்னைக்கு விடாதீங்க. நீங்க யோனாவை பாருங்களேன், நிஜமா நினைக்கல ஒரு நெருக்கடி வரும்னு எதிர்பார்க்கல யோனா. நீங்களும் அப்படிதானே நினைச்சீங்க, இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்னு எதிர்பார்க்கல. யோனாவும் ஜாலியா ஒரு ஊர் சுத்தி போறதுக்கு, ஊர் சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க கப்பல் ஏறி போறாங்க, தர்ஷீஷுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு நெருக்கடி வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. சந்தோஷமா போன இடத்துலதான் திடீர்னு அவங்கள ஒரு மீன் வந்து விழுங்கிடுது. கஷ்டமா இருக்கு. அவங்க சொல்றாங்க பாருங்களேன், யோனா 2:5, தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. எனக்கு வந்து பயமா இருக்கு, இந்த மீன் என்னை உழுங்கிடுச்சு, மீன் உழுங்கினா கூட உயிர் போக மாட்டேங்குது. அவங்களுக்கு அவ்வளவு நெருக்கடி. எப்படி மீன் வயிற்றுல இருந்து வெளில வருது ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு. அதனால தேவனை நோக்கி கூப்பிட்டாங்க. தேவன் என்ன பண்ணாரு, உடனே கேட்டார், உடனே கேட்டாரு. அவங்க வேண்டுதல் உடனே கேட்டு அவங்கள விசாலத்துல கொண்டு வச்சாரு. மீன் கிட்ட சொல்லிட்டாரு, கொண்டு போய் வெளியில போய் கக்கிடு, கடற்கரையில போய் கக்கு. கரெக்டா கடல் ஓரமா போய் அது யோனாவை துப்பிட்டு வந்துருச்சு.
தேவன் விசாலத்துக்கு கொண்டு வந்தார் யோனாவை. ஓகேங்களா? நீங்க வந்து மோசமான இடத்துல இருந்து நீங்க கூப்பிட்டுட்டு இருக்கீங்களே, தேவன் வந்து அவருடைய இரக்கமான அவர் வந்து அவருடைய முகத்தை மறைக்க மாட்டார். அவருடைய முகத்தை இன்னைக்கு மறைக்க மாட்டார். ஓகேங்களா? அவருடைய முகத்தை நீங்க இன்னைக்கு பாப்பீங்க, அவர் இரக்கம் செய்வார். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க மோசமான இடத்துல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. அதை நீங்க கேட்டுட்டீங்க. கேட்டு உங்க பிள்ளைங்களை விசாலத்துல வைக்கிறீங்க. உங்க பிள்ளைங்க மனசுல உள்ள வேதனை எல்லாம் கொட்டுறாங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட சொல்ல போறாங்க, சத்தமா உங்க முன்னாடி வந்து சொல்ல போறாங்க அவங்கள எதெல்லாம் நெருக்குதுன்னு. நீங்க அதெல்லாம் காது கொடுத்து கேட்டு அவங்கள விசாலத்துல வச்சிடுங்க ப்ளீஸ். இரக்கமான உங்க முகத்தை காட்டுங்க, இரக்கம் செய்யுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி, உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல போட்டுருவீங்கப்பா, தள்ளி விட்டுருவீங்க. பா, நீங்க தள்ளி விட்டா நாங்க போக மாட்டோம். இங்கே எங்களை அர்ப்பணிக்கிறோம். பாவம் இல்லாமல் கழுவுங்க. கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவுங்க பா. நன்றி அப்பா, சூத்திரம் அப்பா. சாமி உமக்கு நன்றி பா. உங்களை அதிகமாய் நாங்கள் நேசிக்கிறோம்ப்பா. உங்களுக்கு நீ உங்களுடைய வருகைக்காக காத்துட்ருக்கோம். ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்களே, உங்களை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம் பா. அந்த ஒரு நொடி மனித இனத்துக்கே ஒரு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்களே மதிய வானத்துல வந்து உங்களை பார்க்க வருவோம். பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுங்க. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மூணாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்கி இருந்து ஆட்சி செய்ய போறீங்க. அதெல்லாம் பார்க்கணும், எங்களுக்கு ஆசையா இருக்குப்பா. பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க அந்த டைம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற ஏசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.